ஹலோ கைஸ், நான் பவன், இது Electro Sys Tamil YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி இருக்க Fuse போன எல்இடி பல்பை எப்படி ஒரே நிமிஷத்தில் சரி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு Fuse போன எல்இடி பல்ப் ஒன்று இருக்குது. இப்போது நான் இதை உங்களுக்கு செக் பண்ணி கூட காமிச்சிடுறேன். இப்போ நான் சுவிட்சு போட்டாலும் கூட இந்த எல்இடி பல்ப் பார்த்தீங்கன்னா எரிய மாட்டேங்குது. இப்போ இந்த எல்இடி பல்பை நம்ம கழட்டி இதில் என்ன பிரச்சனை, எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த எல்இடி பல்போட கேப்பை லைட்டாக இந்த மாதிரி டேர்ன் பண்ணிங்கன்னா போதும், இந்த கேப் தனியாக வந்துடும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன எல்இடிஸ் நிறைய இருக்கும். ஸோ இதில் நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த இடத்துல ஒரே ஒரு எல்இடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் கலரில் மாறி இருக்க தெரியும். இந்த ஒரு எல்இடி Fuse போனதுனால தான் இதுக்கப்புறம் இருக்க எல்லா எல்இடிஸுமே எரியாமல் இருக்குது. இப்போ இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கட்டரை எடுத்துக்கோங்க. கட்டரை எடுத்துகிட்டு இந்த Fuse பண்ண எல்இடியை மட்டும் லைட்டாக இந்த மாதிரி வச்சு இப்படி தூக்குனீங்கன்னா உங்களுக்கு தனியாக அந்த எல்இடி மட்டும் வந்துடும். இதை வச்சு அந்த எல்இடி நம்ம தனியாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துட்டோம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு பேட்ச் இருக்கும். இப்போ இந்த பேட்ச் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சால்ட்ரிங் வச்சு நம்ம இதை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ இங்கே முக்கியமாக இதை நீங்கள் பண்ணும்போது பல்பை வந்து ஹோல்டர்லேருந்து கழட்டிட்டு பண்ணுங்கள். அப்படியே வச்சு பண்ணிங்கன்னா ஷாக் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இப்போ நான் இந்த மாதிரி ஒரு கேப் எடுத்துக்கிறேன். ஸோ கேப் எடுத்து இது மேலே இந்த பல்பை இந்த மாதிரி வச்சிடுறேன். ஸோ இப்போ நம்ம சால்ட்ரிங் எடுத்துக்கலாம். நமக்கு பேர்ன் ஆகிருக்கிற அந்த ரெண்டு பாயிண்ட்ஸையும் நம்ம சால்ட்ரிங் வச்சு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை நீட்டாக ஜாயின் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம இதை பழையபடி மாட்டிடலாம். வாங்க இதை நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம்.
ஸோ இப்போ நம்ம எல்இடி பல்ப் சூப்பராக எரியுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.